ஏசி இல்லாமல் கோடையைச் சமாளிக்க என்ன செய்யலாம்? உங்கள் வீடு காங்கிரீட்டில் கட்டப்பட்டு மொட்டை மாடியில் வெயில் குதித்து அது சிமெண்ட் தரையோ சதுர ஓடுகள் பதித்ததோ அதன் சூடானது அந்த மொட்டை மாடித் தரை வழியே கீழிறங்கும். மதிய நேரத்தில் வெறும் காலில் உங்களால் அந்த தரையில் ஒரு நொடி கூட நிற்க முடியாத அளவிற்கு சூடேறியிருக்கும். பகல் முழுவதும் இப்படி அடுப்பில் வைத்த இட்லிக் குண்டானைப் போல இருக்கும் உங்கள் மாடித்தரையானது மாலையில் குளிர்ந்திருக்கும். ஆனால் அந்தச் சூடு மெதுவாக காங்கிரீட்டினுள்ளே புகுந்து இப்பொழுது அடிப்பாகத்தை எட்டியிருக்கும். ஆகஸ்ட் பகலில் வீட்டின் உள்ளே மேல் பாகத்தில் குளிர்ச்சியாகவும் மாடித்தரையில் சூடாகவும் இருந்த இடம் இப்பொழுது அப்படியே தலைகீழாக மாடித்தரை குளிர்ச்சியாகவும் வீட்டின் உள்ளே சீலிங் அதிக சூடாகவும் இருக்கும். இதனால்தான் இரவில் மின்விசிறியைப் போட்டதும் சூடான காற்று உள்ளே இறங்கி இயற்கையான ஹீட்டரைப் போல உங்களை வேக வைக்கும். ஆகஸ்ட் வெயில் சூட்டிலிருந்து உங்கள் மொட்டை மாடித்தரையை பாதுகாத்தால் அதன் வழியே உங்கள் வீட்டின் உள்ளே சீலிங் வழியாக சூடான காற்று வீட்டிற்குள் வருவது தடுக்கப்படும். இதற்கு என்ன செய்யலாம்? மாடித்தரைக்கு வெள்ளை அடித்தல். இதை எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளை நிற சுண்ணாம்பை மாடித்தரையில் திக்காக அடிப்பதன் மூலம் வெண்மை நிறம் வெயிலை பிரதிபலிக்கச் செய்து அதன் சூட்டினை தரைக்கு இறங்காமல் செய்கிறது. இப்படி வெள்ளை அடிக்கப்பட்ட மாடித்தரையில் நீங்கள் 45 டிகிரி வெயில் அடித்தாலும் வெறும் காலில் நிற்கலாம், குளிர்ச்சியாகவே இருக்கும். இதற்கு செலவு குறைவானது முதல் அதிகம் செலவு செய்வது வரை பல முறைகள் இருக்கிறது. செலவு அதிகம் பிடிக்கும் முறை வெப்பத்தடுப்புக்கென்றே பிரத்யோகமாக விற்கப்படும் சுண்ணாம்பு கலவைகள் 5 லிட்டர் பக்கெட்டுகள் 2500 ரூபாய் முதல் துவங்குகின்றன. இதில் பல வகைகள் கம்பெனி தயாரிப்புகள் இருக்கின்றன. செலவு குறைவான முறை சாதாரண ஸ்னோசிம், சூர்யாசிம் போன்ற சுண்ணாம்பு பைகள் 10 கிலோ ரூபாய் 200க்குள் பெயிண்ட் ஹார்ட்வேர் கடைகளில் கிடைக்கும். அவற்றுடன் 500 கிராம் பெவிகால் கலந்து நீர்விட்டு கரைத்து நன்றாக திக்காக மாடித் தரையில் அடிக்க வேண்டும். தார்பாலின்கள் அல்லது உபயோகப்படுத்தப்பட்ட பிளக்ஸ் பேனர்களை நீங்கள் பந்தல் போல போட்டால் இருக்கும் பிரச்சனை காற்றடித்தால் கிழிவது மற்றும் அதிக வெயில் பட அவை அதன் தன்மையை இழந்து கிழிந்து நைந்து போவது. காற்று உள்ளே வெளியே செல்ல வழியில்லாத அளவுக்கு நெருக்கமாக இருப்பதால் ஷேட் நெட் போன்ற குளிர்ச்சியை இவை தருவதில்லை. தென்னை ஓலைகள். குடிசை போட பயன்படுத்தும் தென்னை ஓலைகளை மாடியில் பரவலாக போட்டு தரையை மூடுவதன் மூலமும் ஓரளவு சூடு இறங்காமல் தவிர்க்கப்படும். மாடியில் குடிசை போடலாம். 10,000 ரூபாய்க்கு மேல் செலவாகும். தீப்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் அரசே சில கட்டுப்பாடுகள் வைத்திருப்பதாக கேள்வி.
அதிகபட்சம் 4 வருடங்கள் வரும். மழைக்காலத்தில் ஒழுகாமல் இருக்க சில விஷயங்கள் செய்ய வேண்டும். ஆஸ்பெஸ்டாஸ், மெட்டல் ரூபிங், ஆஸ்பெஸ்டாஸ் போன்றவற்றை உபயோகிப்பது கேன்சரை வரவழைக்கும். பல உடல் நலக்கேடுகள் வரும் என்பதால் அதை தவிர்த்து விடுவோம். மேலும் அவற்றால் சூடு அதிகம் உள்ளிறங்கும். மெட்டல் ரூஃபிங் எனப்படும் தகடுகளால் மேற்கூரை இடுவதும் ஓரளவு சூட்டைத் தணிக்கும். 1 லட்சம் முதல் உங்கள் தரை அளவைப் பொறுத்து செலவாகும். சாண்ட்விச் பேனல் இருபக்கம் மெல்லிய தகடுகள் கொண்டு நடுவில் பைபர் போன்ற அதிக கனமில்லாத கடினமான ஒரு வெப்பத்தடுப்புப் பொருளை வைத்து இந்த கூரையைச் செய்கிறார்கள். சப்தம், வெளிப்பக்க வெப்பம் அல்லது குளிர் உள்ளே வருவது தடுக்கப்படுவது, உள்ளே இருக்கும் குளிர் அல்லது வெப்பம் வெளியே செல்லாமல் தடுக்கப்படுவது போன்றவைகள் இந்த பேனல் மூலம் சாத்தியம். 25 வருடம் உழைக்கும் என்று சொல்கிறார்கள். குறைந்த காலத்தில் இந்த பேனலை வைத்து அழகாக ஒரு வீட்டையே நீங்கள் கட்டிவிடலாம். தேவையில்லாத போது பிரித்து எடுத்து வேறு இடத்தில் மீண்டும் வீடு கட்டிக்கொள்ளலாம். காங்கிரீட் வீடு கட்டுவதை விட செலவு குறைவுதான். இந்த பேனலைக் கொண்டு மேற்கூரை அமைப்பதன் மூலமும் வெயில் சூடு இறங்குவதை தடுக்க முடியும். இதுவும் மெட்டல் ரூஃபிங்கை விட செலவு அதிகம் பிடிக்கும். சாக்குப்பைகள், கோணி எனப்படும் சணல் சாக்குப்பைகளை நன்றாக நீரில் நனைத்து மாடித்தரையில் போடுவதன் மூலமும் ஓரளவு வெப்பத்தை கட்டுப்படுத்தலாம். சாக்குப்பை காயக் காய நீர் ஊற்றி நனைக்க வேண்டும். எந்த அளவுக்கு இது சூட்டைக் குறைக்கிறது என்பதை நான் பரிசோதித்ததில்லை. கொடிப்பந்தல், முல்லை, கொடி சம்பங்கி, பாஷன் புரூட் மற்றும் பலவகை படர்ந்து வளரும் குரோட்டன்கள் போன்றவற்றை நீங்கள் ஒரு பெரிய தொட்டியில் வளர்த்தோ அல்லது தரையிலிருந்து மேலெழுப்பியோ மாடி முழுவதற்கும் படரச் செய்யலாம். இவை பசுமையாக நிழல் தந்து உங்கள் மாடித் தரையில் சூடேற்றாமல் காக்கும். வாசமுள்ள பூக்களையோ மனதிற்கினிய பச்சை நிறத்தையோ உங்களுக்குத் தரும். பெரிய இலைகளை உடைய அடர்த்தியாக வளரக்கூடிய வெயில் தாங்கும் எந்தச் செடிகளையும் நெருக்கமாக தொட்டிகளில் வைத்தும் மாடித்தரையை வெயில் சூட்டிலிருந்து நீங்கள் பாதுகாக்க முடியும். தண்ணீர் தேங்குவது, பூச்சிகள், தரை பாழாவது போன்றவற்றைச் சமாளிப்பது எப்படி என்பதை நீங்கள்தான் அறிந்து கொள்ள வேண்டும். மாடித்தோட்டம் அமைத்தல். மாடித்தோட்டம் அமைப்பதன் மூலம் உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் கிடைக்கும். காய்கறி வாங்கும் செலவும் மிச்சமாகும். வெயிலின் தாக்கமும் உங்கள் மாடித்தரையை தாக்காது. எனவே வீடும் இரவில் குளிர்ச்சியாக இருக்கும். ஆகா மாடித் தோட்டம் அமைப்பதே சிறந்த வழியாகும். இந்த முறைகளில் வெப்பத்தடுப்பு நிச்சயம். அனுநட்சத்திர மதியத்திலும் உங்களுக்கு குளிர்ச்சியான அல்லது வெப்பமில்லாத காற்றையே வீட்டிற்குள் உங்களுக்குத் தரும். இரவில் பேன் போட்டாலும் சூடான காற்று மேலிருந்து இறங்காது. இரவில் குளிர்ச்சியான நீரில் ஒரு குளியலை போட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.